திராவிடம் என்பது வேறு, திமுக என்பது வேறு. சொல்கிறேன்,
இல்ல, அதை உங்களை மாதிரியான ஒரு சில தமிழ் தேசியவாதிகள் தான் இப்படி சொல்றீங்க.
நீ இங்கிட்டு நிக்காத அங்க நிட்டு லாரி அடிச்சு செத்து போன்னு சொல்றது, நீ யாரு வந்து வேணான்னு சொல்றதுக்கு? சீமான சொல்றேன் நானு.
கரூர் ஸ்டாம்பேடுக்கு அப்புறமா ஏன் அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கல விஜய்?
சீமான் என்ன சொல்றாரு நீங்க பாத்தீங்களா ஒரு வீடியோவில்? எனக்கு ஓட்டு போடல, என் கூட கூட்டணிங்கன்னா அந்த நாற்பத்தோரு பேரும் சாக வேண்டியவர் தான் பேசினாரா இல்லையே? அதை எந்த பொதுமக்களும் கேட்கலையா? அது விபத்து. இதே இதே சீமான் தானங்க சொன்னாரு விஜய் அவர்கள் வரும்போது. ஏதோ சினிமாவில் டயலாக் பேசுறவன்னு நினைச்சுக்காதீங்க, தம்பி வராரு.
கட்சி தலைவர் வந்து விஜய் அவர்களை விமர்சிக்கிற டோன்ல பேசுறாரு, ஆனா ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வந்து ஆதரிக்கிற டோன்ல பேசுறாரு அப்படின்னு.
சீமானா விஜய் என்கிற போது இன்னும் விஜய் வந்து சொன்னதை தான் பேசிட்டு இருக்காரு ஒழிய, சீமான் போன்ற இந்த ஒரு ஆண்டு காலத்துல, ஏன் இந்த ஒரு மாசத்து காலத்துல மாறி மாறி பேசுவது போல் அவர் பேசவில்லை. இருபத்தி ஏழாம் தேதி இது விபத்துன்னு தானே சொன்னார் சீமான்.
ம்
அப்புறம் நீங்க போய் ஸ்டாலின் அவர்களை சந்தித்துட்டு வந்த பிறகு அது வந்து எஃப்ஐஆர் ஏன் விஜய் மேல போடலங்கிறீங்க? அவர்கள் கூட்டணி மந்திரி சபையில் இடம் கொடுக்கிறேன் என்று சொல்வதை நான் வரவேற்கிறேன். இது ஒரு ஜனநாயகத்தன்மையா இருக்கு. இன்னைக்கு திமுக கூட்டணி மந்திரி சபையில் இடம் கொடுக்குறேன்னு சொல்லுதா? கிடையாது.
அதிமுகவும் சொல்லல,
நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வருஷம் ஆன காங்கிரஸ் கட்சியா இருந்தாலும் சரி, நூறு ஆண்டுகளான கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருந்தாலும் சரி, நீங்கள் எம்எல்ஏ சீட்டு வரைக்கும் தான் அதிகாரங்களை பகிர்ந்தளிக்கிற போதுதான் ஒரு ஜனநாயகத்தன்மை இருக்கு.
கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்தாலும் சரி. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் விஜய் மாதிரியான ஒரு பவர்ஃபுல் ஆக்டர், ஒரு மாஸ் கிரௌடை தன்னை தனக்கு பின்னாடி வச்சிருக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால அவர் அரசியலுக்குள்ள வந்த உடனே அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுது. எல்லா கட்சிகளும், ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, சின்ன கட்சியா இருந்தாலும் சரி, வளர்கிற கட்சி, வளர்ந்த கட்சி, எல்லா கட்சியும் அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள் பத்தி கருத்து சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. அதனாலதான் உங்களுடைய கட்சியும் கூட, உதாரணத்துக்கு உங்களுடைய கட்சியும் அவரோட கட்சியும் இங்கிலீஷ்ல பார்த்தா ரெண்டுமே வந்து டிவிகேன்னு தான் வருது.
ஒண்ணுதான்.
ஸோ அப்போ நீங்களும் நிறையா விடயங்கள்ல சொல்றீங்க. இப்போ முக்கியமாக கரூரில் நடந்த அந்த ஸ்டாம்பேட், அதுக்கப்புறமா விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்டவங்களை சந்திச்சாரு. அவங்களே ஏன் அவங்க ஊர்லேயே போய் கரூர்ல சந்திக்கல, இங்கேயே சென்னைக்கு வர வச்சு சந்திக்கணும், இவ்வளோ விஷயம் இருந்துச்சு. சந்திச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஓகே, நம்மளால ஒரு விஷயம் நடந்துச்சு, சந்திச்சு முடிச்சிட்டோம், இனிமே நம்ம அரசியல்ல வீரியமா பழையபடி செயல்படணும் அப்படின்னு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் ஒன்று போட்டிருந்தாங்க. போட்டு அதில் பேசியிருந்தாங்க. அதுலேயும் வந்து விஜய் ஒரு இடத்துல கூட இதுல எனக்கும் ஒரு சின்ன பொறுப்பு இருக்கு, நானும் வருத்தம் தெரிவிக்கிறேன்னு இப்ப கூட சொல்லலை. ஒரு சின்ன அக்கௌண்டபிலிட்டி கூட விஜய் ஏன் எடுக்க மாட்டேங்கிறாருங்கிற மிகப்பெரிய கேள்வி அவர் முன்னாடி விமர்சனமா வைக்கப்படுது. இந்த விமர்சனத்தை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
யாருகிட்ட கேட்கணும்? யாருகிட்ட கேட்கணும்? அவரு
மக்கள்கிட்ட கேட்கணும் சார்.
மக்கள் பாதிக்கப்பட்டவங்ககிட்டே அவர் கேட்டார. அதாவது எனக்கு ஒரு அளவுகோல் இருக்கும், உங்களுக்கு ஒரு அளவு.
ம்
நீங்களே சொல்லிட்டீங்க அவர் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போது எல்லாரும் எதுக்குறாங்கன்னு. இப்போ வந்து டிவிகேங்கிறது வந்து முதலில் ஆரம்பித்த கட்சி வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தான். இது இப்போ தான் ஆரம்பிச்சது இல்லையா? அப்போ டிவிகேவினுடைய முதல் சீனியர்னா ஆமாம் தமிழக வாழ்வுரிமை கட்சி தான்.
முதல் வெர்ஷன்.
எங்கள் எங்களுடைய கட்சி தலைவர் வந்து அண்ணன் வேல்முருகன் அவர்களை விமர்சிக்கும் போது கூட வரும்போது வரட்டும், இங்கே தமிழனாக பிறந்தவனுக்கு கட்சியாக ஜனநாயக உரிமை இருக்குது, ஆனால் இந்த நடிப்பின் மூலமாக வைத்துக்கொண்டு மக்களுக்கு சேவை செய்துட்டு வரணும்னு எதிர்த்தார்.
எல்லாருக்கும் உரிமை இருக்கு.
இன்றைக்கி திமுக எதிர்க்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அவர்களுடைய அடுத்த கட்ட அடுத்த கட்ட தலைமையான இருக்க உதயநிதி, அதுக்கு பிறகு வர்றதுக்கெல்லாம் எதிர்பார்க்க ஒரு சம வயதாக இருப்பவர்கள், ரெண்டு பேரும் ஒரே கல்லூரியில் படித்தவர்கள், அவங்கக்கிட்ட ஏற்கனவே ஒரு இருந்தவர்கள், ஒரே அமைப்பாக இருக்கிற போது இவர்களுக்கு இளைஞர் கூட்டம் இன்னும் வலுவாக இருக்கிற போது தன்னுடைய இடம் பாதிக்கப்படுதுன்னு எதுக்கலாம்.
ம். ஒரே துறையிலும் இருந்தவர்கள். ம்.
அந்த கரூர் இதுலேயே இதே திராவிட கட்சிகளாக இருக்கிற அதிமுக வந்து அவருக்கு ஆதரவாக நின்றுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை விஜய் ஒருத்தரை மட்டும் நீங்கள் குறை சொல்லக்கூடாது அப்படின்னு.
ம்.
பெரும்பாலான தமிழ் தேசியர்கள் விஜய் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பதால் வரவேற்கிறாங்க சில பேர். ஏன்னா திராவிடம் என்பது வேறு, திமுக என்பது வேறு.
திராவிடம். ஓகே.
ஏன்னா திராவிடம்னா நிறைய திராவிடத்தை சொல்கிறேன்
இல்ல, அதை உங்களை மாதிரியான ஒரு சில தமிழ் தேசியவாதிகள் தான் இப்படி சொல்றீங்க.
இல்லை,
மற்ற எல்லாரும் திமுகவையும் திராவிடத்தையும் ஒரு சேர தான் பாக்குறாங்க.
அது அதை அதை புரிய வைக்க வேண்டியதுதான் நம்மளோட என்னன்னா, திமுகவை கட்டாயமாக எதுனா அது ஒரு அரசு, ஒரு ஆட்சி செய்கிற போது நிர்வாக சிக்கல் வந்து கட்டாயமாக அது இந்த தத்துவத்தின் பேரில் நிற்கதாக நினச்சி.
ஓகே. ம், ம்.
ஆனால் திராவிட இயக்கத்தினுடைய பெரும்பான்மை கொள்கைகளை அவர்களை வந்து நடைமுறைப்படுத்துவதே கிடையாதுங்கிறதான் என்னுடைய இது. ஏன்னா நீங்கள் இந்த தடவை இந்து அறநிலைத்துறையுடைய மசோதா கொண்டு வரும்போது இந்து சமயத்தை பரப்புவதற்கான அத்தனை விஷயங்களையும் நாம் பரப்ப வேண்டுவதற்கான காரணிகளை காக்க வேண்டும்னு அந்த மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ம், ம்.
அதை எதிர்த்து பேசுகிறவர் எங்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் தான். இது வந்து ரெண்டாம் கட்ட தலைவர் போய் எப்படி சந்திக்க முடியும், நீங்கள் திராவிட ஆட்சி நீங்கள் சனாதானத்தை தூக்கி பிடிக்கிற இந்த பில்லை எப்படி நீங்கள் கொண்டு வரீங்கன்னு எதிர்த்து பேசி அதை இதுவரைக்கும் நிறுத்தி வைத்திருக்கிறார், மறுபரிசீலனைக்கு வைத்திருக்கிறார். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்ப்பது வேற. அவர் எப்போ விஜய் அவர்கள் வரும்போது தமிழ்நாட்டில் முதல் முதலில் வரவேற்றவர், வாழ்த்து சொன்னவர், அவர் தன்னோடு கூட்டணிக்கு வந்துவிட வேண்டும் என்று கெஞ்சியவர்.
ம், ம்.
அது என்னடா நான் இப்படி சொல்றேன்னு பார்க்கல, நீங்களே பார்த்தா தெரியும். ஒவ்வொரு நிகழ்ச்சியும் காக்கும்போது இவர் யாருன்னு ஆனந்த விகடன் நிகழ்ச்சியில் காமிக்கிறாங்க. என் தம்பி வராரு, இருபத்தாறில் வராரு பாரு.
எல்லாரையும் தம்பின்னு தான் சொல்லுவாரு. சிம்பு அவர்களையும் தம்பின்னு தான் சொல்லுவாரு.
அதாவது அது அதாவது அதுதான் நீங்கள் என்ன பேசுறீங்க, என் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் கொள்கை வேறையாக இருந்தாலும் என் எதிரி எதிரி தாங்கிறீங்க இல்லையா?
வெற்றிமாறனையும் தம்பின்னு தான் சொல்றாரு.
அப்போ ஒரு அளவுகோல் இருக்கணும்ல. அப்போ நீங்கள் சொன்னும் போது அவருடைய எக்ஸ்பிரஷனும் பாடி லாங்குவேஜும் ஏதோ சினிமாவில் டயலாக் பேசுகிறவன்னு நினச்சிக்காதீங்க. தம்பி வராரு, வந்தால் என்ன பொறுப்பு தருவீங்க? துணை முதல்வர் பொறுப்பு தரேன்னு சொன்னீங்க. யார் அவர் சொன்னார்? யார் சீமான் அவர் சொன்னார்.
ம், ம்.
ஆ
புரியுது. இல்ல, இப்ப நான் எக்ஸாக்டா கேட்டது என்னன்னா, அந்த கரூர் ஸ்டாம்பேடுக்கு அப்புறமா அவர் பேசும்போது ஏன் அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கல விஜய் அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லை, அதுதான் அதை சொல்ல வரேன். ஏன் அது அவர் தான் கேட்கணும், ஏன் எடுத்துக்கல? நான் எப்படி பார்க்குறேன்னா, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அழைத்து வந்து அவர்களிடமே பாருங்க, பொதுமக்கள்னா நான் என்ன கேட்குறேன், பொதுமக்கள் இல்லை இல்லை நான் இருங்க, அதை நான் சொல்கிறேன்.
ம். இல்ல, பொதுமக்களே தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க பேச பொருளான விஷயத்துல பொதுமக்கள் கிட்டே சொல்லணும்ல. இப்ப ஒரு வீடியோ வெளியிட்டாரு, அது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமா வெளியிட்டாரு? எல்லாருக்கும் தெரியும்.
அதற்கு அவர்கள் எடுத்த நிலைப்பாடு இந்த தமிழ் சமூகம் பார்த்து கொண்டு தான் வருது இல்லையா? அதுலேயும் பொதுமக்கள் தானே சேர்த்தா.
ம்.
ஆனால் நீ சீமான் என்ன சொல்கிறாரு நீங்கள் பார்த்தீங்களா ஒரு வீடியோவில்? எனக்கு ஓட்டு போடல, என் கூட கூட்டணிங்கன்னா அந்த நாற்பத்தோரு பேரும் சாக வேண்டியவர் தான் பேசினாரா இல்லையே? அதை எந்த பொதுமக்களும் கேட்கலையா? அங்கே பதினோரு குழந்தைகள் செத்து போச்சே, அவர்களும் சாக வேண்டியவர்களா?
ம்.
இல்ல என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அப்படி நாம் தமிழர் கட்சிக்காரங்க கொடுத்த விளக்கம் என்னன்னா, எல்லாரும் சாக வேண்டியவங்க தான், எல்லாரும் சாக வேண்டியவங்க தான், ஆனா ஏதோ ஒரு போராட்டத்துக்காக சாகணும், ஒரு நடிகனை பார்த்து பாக்குறதுக்காக போய் சாகக்கூடாது, அது ஒரு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கறேன்.
ஏழு முதியோர்கள். இல்லை இல்லை எதுக்கு சொல்கிறேன்னா, இல்லைங்க பேச பாருங்க, ம் அவர் பேசுறதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பேச்சு என்பது அது ஒரு மீடியா, ஸ்போக் ஒரு மீடியா.
ம்.
அதை நீங்கள் சொல்கிறதுக்கு மூலமாக தான் நான் புரிஞ்சுக்கணும். என்ன சொல்ல வந்தேன்னு திருப்பி நீங்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஆமாம்மா, நீங்கள் சாக வேண்டிதான், நீங்கள் இருந்து என்ன பண்ண போறீங்க, நீங்கள் சாக வேண்டிதான் பேசுறீங்களே, அந்த குழந்தைகளும் சாக வேண்டியதான். அந்த குழந்தைக்கு தெரியுமா நான் நடிகரை பார்க்க போறேன்னு? சொல்லுங்க. அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அது விபத்து. இதே இதே சீமான் தானங்க சொன்னார்.
ம்.
இருபத்தி ஏழாம் தேதி அது நடக்குது, செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி. இருபத்தி ஏழாம் தேதி இது விபத்துன்னு தானே சொன்னார் சீமான்.
ம்.
அப்புறம் நீங்கள் போய் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு வந்த பிறகு, மூக்காமுத்தினுடைய இறப்புக்கு அவரை போய் சந்திச்சு வந்த பிறகு அது வந்து எஃப்ஐஆர் ஏன் விஜய் மேலே போடலங்கிறீங்க? அது விபத்துக்கு வந்து யார் மேலே போட முடியும்?
ம்.
அவர் கட்சியில் அவர் பார்க்க வந்ததுனால் நடந்ததுன்னா அதுக்கு தானே விசாரணை நடக்குது இல்லை? விசாரணை நடந்து அவர் விஜய் மேலே தவறு என்றால் அது அரசு நடவடிக்கை எடுக்கட்டும்.
ம்.
அது ஏன் நடவடிக்கை நம்ம கேட்க முடியாது, சரியான விஷயமாக இருந்தால். அப்போ ஒரு அளவுகோல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றா இருக்கு இல்லை?
இப்போ ம் புரியுது. இப்போ பொதுக்குழுல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசும்பொழுது வந்து இப்போ குறிப்பாக அவர் யார் சொல்றாருன்னு தெரியுது, நக்கீரன் கோபால் அவர்களை தான் வந்து குறிப்பிட்டு மீசக்காரர் ஒருத்தர் பேசுறாரு, என் தளபதியை தொட்டுப்பாரு அப்படின்னு சொல்றாரு.
ம் ம் ம்
இப்போ என்னதான் விமர்சனம் வந்தாலும் ஒரு ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எதையுமே யோசிக்காம ட்வீட் போடுறாருன்னு அவர் மேல ஒரு விமர்சனம் இருந்துச்சு. அவர் போட்ட ட்வீட் நீங்களும் பார்த்திருப்பீங்க, நானும் பார்த்தேன். பிரச்சனை வரும் அப்படின்னு தெரிஞ்சோடனே அப்புறம் டெலீட் பண்றாரு. இப்போ அவர்கள் எல்லாரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு இத்தனை நாட்களா விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட தலைமறைவா தானே இருந்தாங்க.
அதாவது
அதை சொல்லும் போது நாங்களா ஓடிட்டோம் அப்படின்னு இந்த பக்கம் திருப்பி பேசுறாரு.
அதாவது பத்திரிகைகளுக்கு விமர்சனம் செய்வதற்கு நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வந்துவிட்டால் விமர்சனம் செய்வதற்கு அனைவருக்கும் உரிமை உண்டு.
ம்.
அவதூறு பேசுவதற்கு தான் யாருக்கும் உரிமை இல்லை. ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் எல்லை மீறி போகிறது. அது ஒரு அளவுகோல் இருக்கணும்.
ம்.
அது அவங்கவுங்க தான் அந்த அளவுகோலை தீர்மானிச்சிக்கணும். அப்புறம் ஏன் வந்து விஜய் ஆதவ் அர்ஜுனா போட்டாருன்னா, நான் அந்த கட்சியில் இல்லை, புரியுதுங்களா? நான் பார்க்கும்போது அந்த பேச்சையும் நான் கேட்கல, அவர் பேசின பேச்செல்லாம் கேட்கல.
ம். விஜய் அவர்கள் பேசின பேச்சு நீங்க பாத்தீங்களா?
அது கேட்டேன் நான், அது கேட்டேன். அவர்
முன்னாடி பேசுறதோட இப்போ முந்தானத்து அந்த கூட்டத்துல பேசும்பொழுது வந்து எப்பவும் அந்த, அந்த டோன் வந்து கொஞ்சம் வேற மாதிரியா இருந்துச்சு.
ம்
அது ஒரு துக்கம் நடந்துருச்சு, அதனால அந்த டோன்ல பேசுவோம்னு அப்படி பேசியிருப்பாரா, இல்ல இனிமே இந்த மாதிரி டோன்?
அதாவதுங்க இது வந்து அது இதனால அது நம்ம சொல்லவே முடியாது. அதுக்கான வழியும் அவர் கொடுத்ததுல எங்கள் அண்ணன் சொன்னார் சீமான், அவருக்கான வழி இல்லைன்னு.
ம்.
அதுக்கு எந்த மீட்டரும் வச்சுட்டுலாம் பார்க்க முடியாது. அது அவர்கள் உண்டு, அது தெரியும்.
அவர் மனசாட்சிக்கு தான் தெரியும்னு வச்சு. ஓகே.
அப்புறம் அந்த குடும்பங்கள் வந்து பார்த்த உடனே அது வெளியே வந்து எங்களுக்கு இல்லை, இவர் சொன்னது இல்லை, செய்யலை, இதையும் மீறி உயிர், அதை நம்ம வந்து பேசிக்கிறதே தெரியும். ஏன்னா நாற்பத்தோரு உயிர்ங்கிறது எவ்வளோ பெரிய உன்னதமானதுன்னு ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
அதை வந்து அதை வந்து ஒரு அரசியலாக்கிறதும் அவரவர்கள் அளவுகோலுக்கு எடுத்துக்கிறது முதல்ல தப்பு.
ஓகே.
அது அவரை பார்க்க வந்து அவர்கள் கட்சி நிகழ்ச்சியில் திறந்ததால் அவருக்கு பெரிய பாதிப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஸ்டாலின் அவர்களே சொன்னார், எந்த கட்சி தலைவரும் அவர்கள் தொண்டரும் சாக விரும்ப மாட்டார்னு.
தலைவரும் தொண்டர்கள்.
அதுதான் ஒரு நாகரிகமான, என்ன கருத்து முரண்பாடுகள் இருந்தால் கூட அது நாகரிகமான பதிலாக தான்.
ம். ஆ அந்த இடத்துல என்ன வருதுன்னா, முதலமைச்சர் அவர்கள் ஒரு அவ்வளோ அவருக்குன்னு ஒரு ஸ்டேச்சர் இருக்கு.
ம்
அவ்வளோ பெரிய இடத்துல இருக்கிற அவரு, அவர் நினைச்சிருந்தா அந்த அந்த வீடியோல வந்து இந்த மாதிரி தலைவர்கள் சரியான நேரத்துக்கு வரணும், பொறுப்புணர்ச்சியோட நடந்துக்கணும்னு சொல்லியிருக்க முடியும். அது விஜய் வந்து அட்டாக் பண்ண மாதிரி ஆயிடும். ஸோ அந்த இடத்துல கூட நம்ம அதில் ஸ்கோர்லாம் இது பண்ண வேண்டாம்னு இவ்வளோ பெருந்தன்மையா பேசுறாரு.
இல்லை அதை வந்து முது
ஆனா விஜய் வந்து வீடியோல சிஎம் சார் பழி வாங்குறீங்களான்னு கேட்கிறாருன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை இங்கே பாருங்க, அதான் அதான் முதல்வருடைய முதிர்ச்சிங்கிறது அவர் இத்தனை ஆண்டு காலமாக பக்குவப்பட்ட ஒரு இதாக இருக்குது. அவர் வந்து நான் சொல்கிறேனே சாருன்னு சொன்னது வந்து எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. ஏன்னா அவர் வந்து அங்கிள்னு சொன்னப்பையும் தவறாக சொன்னாங்க, சாருன்னு சொன்னப்பையும்
ம். இல்ல இல்ல சாருன்னு சொன்னது தவறு இல்ல, பழி வாங்குறீங்களா சார் அப்படின்னு கேட்கிறாரு.
இல்லை இல்லை ஆ
அவர் வந்து அவ்வளோ அரசியல் முதிர்ச்சியோட விஜய் அவர்களுக்கு ஒரு ஒரு தோல்ல கை போட்டு தட்டி கொடுக்குற மாதிரி தான் எந்த தலைவரும் வந்து சாகிறத விரும்ப மாட்டாங்கன்னு பேசுறாரு.
கண்டிப்பாக சொ
ஆனா இவர் வந்து அது அதுக்கு எதுவும் அட்ரஸ் பண்ணலாம் கூட பரவாயில்ல, பழி வாங்க பாக்குறீங்களான்னு கேட்கிறாரு. எந்த இடத்துல பழி வாங்குற மாதிரி தெரிஞ்சுதுன்னு கேட்டாங்க. அதுக்காக
இல்லை அது அவருக்கு தான் தெரியும். ஏன்னா அவர்கள் தொடர்ந்து அவர்களுடைய வழக்கு, அவர்களுடைய ஜாமீன் கொடுக்கப்படாத அவர்கள் இழுத்தடித்தது, அவருடைய மாவட்ட செயலாளரை மதிவாணன் நினைக்கிறேன் கைது பண்ணதனுடைய அர்த்த மதியழகன் அதனுடைய அர்த்தத்தில் கூட அவர் சொல்லியிருக்கலாம்.
ம். ஆமா ஆமா மதியழகன் மதியழகன் அதனால கூட சொல்லி சரி. இப்போ இந்த கரூர் விஷயங்கள் இதெல்லாம் தள்ளி வச்சிருவோம்.
இப்போ எங்க ம்
ஆஹ் ஒரு ஸ்டாரா அரசியலுக்கு வந்துட்டாரு அவர், இது வரைக்கும் பண்ண அரசியல், இனிமே பண்ண போற அரசியல்.
ம்
இப்ப நீங்க பல ஆண்டுகளா அரசியல்ல இருக்கிறீங்க, அவருடைய அரசியல் நகர்வுகள் எப்படி இருக்கு? இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான அரசியலை தான் அவர் முன்வைக்கிறாரா? மக்கள் ஏத்துக்கிற மாதிரியான அரசியல் அவரோட ஆக்டிவிட்டிஸ்ல இருக்கா?
அல்ல இப்போ ஒரு அமைப்பை ஆரம்பித்து அவருடைய கொள்கையை சொல்லி வழி வந்து இன்னும் எந்த போராட்டத்துக்கும் செல்லாமல் மக்களுடைய வாக்குக்காக ஒரு மாற்றத்தை விரும்பி நிற்கிற மக்கள் இல்லை, அவருக்கு முப்பது ஆண்டு காலமாக நடத்தி கொண்டு வந்ததை இப்போ வந்து மக்கள் அவர் அவரை ஆதரித்து நிற்கிற போது இன்னும் போக போக அவர் எந்த அளவுக்கு மக்களோட நிற்கிறாரு, என்னென்ன போராட்டங்களை முன்னெடுக்கிறாருங்கிற பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். இப்போயும் நம்ம ஆரிடம் சொல்ல முடியாது.
ம்.
மக்கள் செல்வாக்கு அவருக்கு இருக்கிறது, அதை ஆக்கப்பூர்வமாக அவர் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
இருக்கிறது. ம். இல்ல இப்ப அதுதான் வந்து நீங்க நிறைய இடங்கள்ல பேசும்பொழுது விஜய்க்கு ஆதரவாக நீங்க பேசுறீங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்துச்சு.
இல்லை இல்லை நான்
ஆஹ் அப்படியே கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து அந்த மாணவர்களுக்கு பரிசு கொடுத்தப்ப அது தொடர்பாக உங்கள் கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் பேசின பேச்சும் இதா இருந்துச்சு.
ம் ம் ம்
அப்ப எனக்கே ஒரு தோணுச்சு என்னன்னா, கட்சி தலைவர் வந்து விஜய் அவர்களை விமர்சிக்கிற டோன்ல பேசுறாரு, ஆனா Jagadeesa Pandian அவர்கள் வந்து ஆதரிக்கிற டோன்ல பேசுறாரு அப்படின்னு எனக்கு.
ஆ ம் இல்லை இல்லை அதாவது நான் ஆதரித்து பேசல, நான் பேசுகிறது ஆதரவு மாதிரி தெரியுது. நான் அதான் சொல்லிட்டேன், அண்ணன் வேல்முருகன் அவர்கள் விமர்சிப்பதற்கும் நான் சீமான் விஜய் அவர்களை விமர்சிக்கிற போது அந்த அளவுகோலில் என்னை கேள்வி கேட்கும்போது சீமான் அவர்களை விஜயை விமர்சிப்பதற்கு எந்த அளவுகோலையும் பயன்படுத்தக்கூடாது.
ம்.
காரணம் என்ன, விஜய் அவர்களே எங்களை கட்சியினுடைய தலைவர் அப்பொழுது ஆதரிச்சு விட்டு இப்பொழுது எதிர்க்கல, எப்பொழுதும் ஒரே நிலைப்பாட்டில் இருக்கிறார். அவர் ரஜினி வருகிற போதும் கொள்கை இல்லாமல் வரக்கூடாதுன்னு எடுத்தார். இப்பவும் நீங்கள் ஆ இந்த அரசியல் ஆரம்பித்து கட்சி ஆரம்பித்ததை வரவேற்கிறேன், கொள்கையோடு மக்களோடு நின்று வாருங்கள் என்று சொல்கிறார்.
ம்.
சீமான் போல் நீங்கள் வர வேண்டும் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணிக்கு வாங்க, நான் முதலமைச்சர் வேட்பாளர் யார், சீமான் முதலமைச்சர் வேட்பாளர், தம்பி எனக்கு ஒத்துழையாருன்னு சொல்லிட்டு இப்போ வந்து கூட்டணி இல்லை என்று சொன்னோடனே நீ இங்கிட்டு நிற்காத அங்கே நின்று லாரி அடிச்சு செத்து போன்னு சொல்றது எங்க எங்களுடைய கட்சி தலைவர் கிடையாது. அதை நான் சொல்லுவது அது ஆதரவு போல் தெரிகிறது ஒழிய நான் ஆதரவாக பேசுவதாக நீங்கள் அர்த்தம் எடுத்துக்கூடாது. சீமானா விஜயா என்கிற போது சீமானா விஜயா என்கிற போது இன்னும் விஜய் வந்து சொன்னதை தான் பேசிட்டு இருக்காரு ஒழிய சீமான் போன்ற இந்த ஒரு ஆண்டு காலத்துல ஏன் இந்த ஒரு மாசத்து காலத்துல மாறி மாறி பேசுவது போல் அவர் பேசவில்லை.
விஜய் தான். இல்ல மாறி மாறி பேசுறதை நான் எடுத்துக்கிறேன். ஆனா
என்ன ஒண்ணு. இன்னொன்னு, இந்த நாட்டில் பிறந்த அனைவருக்கும் ஜனநாயக ரீதியாக கட்சி ஆரம்பிப்பதற்கு எல்லோத்துக்கும் உரிமை உண்டு. என்னை போன்ற ஆட்கள், எங்க தலைவர் சொல்றது அதுதான், இன்னும் பல்வேறு கட்சிகள் இந்த மக்களுக்காக வரட்டும், ஒன்றும் தவறே கிடையாது. அப்பதான் ஒரு ஜனநாயக தன்மை இருக்கும். அதிக ஜனநாயகம், அதிகமான மக்கள் இயக்கங்கள் இருக்கும் போது தான் இருக்கும். நீ யார் வந்து வேணான்னு சொல்றதுக்கு? சீமானா சொல்றேன் நான். அது இல்லாத இப்ப நீங்க சமீபத்துல போய் பேசுறீங்க, அதாவதுங்க அரசியல் என்ன விமர்சிங்க, ஓ உங்க நிலைப்பாடு என்ன, ரெண்டு நாளைக்கு இதே அப்புறம் அப்புறம் ஒரு மக்கள் சக்தி
இல்ல அவர் வரக்கூடாதுன்னு சொல்லல, அவரோட அரசியலை தான் விமர்சிக்கிறாரு. மாத்தி மாத்தி பேசுறது அதை நான் புரிஞ்சுக்கிறேன். ஒரு அந்த ஸ்டாம்பேட் நடந்த அன்னைக்கு கட்சிக்காரங்க யாருமே அங்க இல்ல. இப்ப விஜய் அவர்கள் வந்தா கூட்டம் கூடிரும், ஓகே.
அதுதான் சொல்றேங்க. அதாவது பாருங்க, முதல்ல அது ஒரு கட்சி ஆரம்பித்து இப்போ தான் முதல்ல நடந்துட்டு இருக்கு, ஒன்றரை வருஷம் தான் ஆகுது.
ஒரு கட்சியா நீங்க ஆர்கனைஸ் ஆகி வரும் பொழுது
அவங்க இந்த மாதிரியான சம்பவங்களை யாருமே ஹேண்டில் பண்ணதில்லை. இப்போ எங்கள் மாதிரியான ஆட்கள் இருக்கிறோம்னா அதனுடைய அனுபவம் இருக்கும். இன்னொன்று எதிர்கொள்கிற ஆற்றல் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் வராது, பல ஆண்டு காலத்தினுடைய போராட்டத்தின் விளைவாக அது வருது.
தவெக என்டிஏல சேர்ந்துட்டாங்க அப்படின்னா உங்களுடைய கூட்டணிக்கு பெரிய சிக்கலா வருங்கிறாங்க.
தா ஏன் எங்களுக்கு என்னங்க பாருங்க, கூட்டணியில் இருக்குன்னு ஒன்று பாருங்க,
நீங்க நீங்க திமுக கூட்டணியில தானே இருக்கிறீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறையும் தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுக கூட்டணியில தான் வந்து தொடரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை அதாவது இது இதுவரை திமுக கூட்டணியில் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்குது.
இல்லையா? இருக்கிறீங்க இருக்கிறீங்க.
நாங்கள் சில கோரிக்கைகளை ஈழத்தினுடைய நடந்தது போர்க்குற்றம், அங்கே இருக்க மக்களுக்கு ஒரு பொது வாக்கெடுப்பு நிதி தனி தமிழீழமே தீர்வு என்ற தீர்மானத்தை ஜெயலலிதா ஏற்பாடு செய்தது போல் இங்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றும் என்றும், இங்கே வட தமிழர் வேலை தமிழ்நாட்டுக்கு தமிழ் தமிழ்நாட்டின் வேலை தமிழர்களுக்கு என்ற தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்றும், மிக எண்ணிக்கையில் வந்திருக்கக்கூடிய வடவர்களுக்கு இன்னர் லைன் பர்மிட் கொடுத்து அவர்களுக்கு குடும்ப அட்டை கொடுக்கக்கூடாது, வாக்காளர் அட்டை கொடுக்கக்கூடாது, இங்கே இருக்கிற அடையாள அட்டையான ஆதார் அட்டை கொடுக்கக்கூடாது என்ற இதையெல்லாம் வைத்திருக்கிறோம். இதையெல்லாம் அவர்கள் எந்த அளவுக்கு செய்கிறார்கள் பொறுத்து தான் பொதுக்குழு கூட்டு கூட்டணி தீர்மானிக்க முடியும். நாம் வந்து அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விடவில்லை என்று எங்கள் தலைவரே சொல்லியிருக்கிறார்.
ம்.
இதுவரை இருக்கிறோம், இருபத்தாறு வரைக்கும் இருக்கிறோம் என்றால் அவர்கள் செய்கிற செயலை பொறுத்து தெரியும்.
விஜய் அவர்கள் கூட்டணி வச்சா அவருடைய அரசியல் எப்படி இருக்கும்?
குழுவில் சொல்லிட்டாரு, தனித்து தான் நின்றுன்னு சொல்லிட்டாரு. அவரை யார் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிறார்?
ம்.
அதில் கூட்டணி மந்திரி சபைங்கிறார். அவரோடு வருபவருக்கு மந்திரி சபையிலும் கூட்டணி அறிவிக்கிறார். அவர் வந்த பார்த்தா எத்தனை வாக்கு என்னன்னு இப்பெல்லாம் ஒரு அசூமிங் கருதுகோளில் தான் இருபத்தஞ்சு விழுக்காடு இருபது விழுக்காடுன்னு பல பேர் சொல்கிறாங்க.
ம். ஆமா, ப்ரூவன் ஓட்ஸ் இல்லை இது வரைக்கும். ம் ம்.
ஆனால் என்ன பார்க்குறோம்னா இது ஒரு ஜனநாயகத்தன்மையாக இருக்குது. என்னென்னா இன்னைக்கு திமுக கூட்டணி மந்திரி சபையில் இடம் கொடுக்குறோன்னு சொல்லுதா? கிடையாது. அது நூற்றி நாற்பத்தஞ்சு, அதை தான் சொல்ல வரேன்.
அதிமுகவும் சொல்லலை.
நூற்றி நாற்பத்தஞ்சு வருஷம் ஆன காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, நூறு ஆண்டுகளான கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் எம்எல்ஏ சீட்டு வரைக்கும் தான்.
ம். கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்தாலும் சரி.
அது கூட இப்போ அதெல்லாம் தராங்களான்னு தெரியாது. அதே மாதிரி அனைத்து இந்த அண்ணா திமுகவும் சொல்கிறது. ஆனால் கூடுகிற கூட்டத்தை வைத்து மக்கள் ஒருவேள் சொல்கிற போலவே அவர்களுக்கும் இந்த செல்வாக்கு இருந்தால் அவர்கள் கூட்டணி மந்திரி சபையில் இடம் கொடுக்கிறேன் என்று சொல்வதை நான் வரவேற்கிறேன். காரணம் என்னென்னா, அப்பதான் நான் சொல்றேன், அதிகாரங்களை பகிர்ந்தளிக்கிற போதுதான் ஒரு ஜனநாயகத்தன்மை இருக்கும்.
ம். ம். இல்லை, இப்போ கூட்டணி பத்தின முடிவை வந்து தலைவர் விஜய் எடுப்பாரு அப்படின்னு தான் வந்து அன்னைக்கு தீர்மானத்துல இருந்துச்சு.
சொல்லியிருக்காரு. ஆமாம்,
மற்றபடி கூட்டணியே இல்லை, யாரோடும் வைக்க மாட்டோம், எங்களை எங்களுடைய தலைமையை ஏத்துக்கிட்டு வரவங்க மட்டும்தான் கூட்டணிலாம் ஸ்ட்ராங்கா சொன்ன மாதிரி தெரியல.
அதுதாங்க. இல்லை, அது எனக்கு தெரிஞ்சு அவர்களுடைய தலைமையில் யார் கூட்டணி அமைகிறார்களோ அதில் தான் அதில் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க.
இது அப்படிதான் விஜய் தான் முதலமைச்சர்.
இருக்கிற அவர் அன்னைக்கு பேசுனதும் அதுதான், நான் அப்படி தான் எடுத்துக்கிறேன். வரக்கூடிய செய்திகள்லாம் பார்க்குற போது கட்டாயமாக அவர் வந்து பாரதிய ஜனதாவினுடைய கூட்டணிக்கோ அனைத்து இந்திய அதிமுகவினுடைய கூட்டணிக்கோ இல்லை பாரதிய ஜனதா இருக்கிற கூட்டணிக்கு போக மாட்டார் என்று நான் நினைக்கிறேன்.
ம். விஜய் போக அடுத்தடுத்த அரசியல் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இன்னொரு சந்தர்ப்பத்தில் கண்டிப்பா சந்திச்சு பேசுவோம். நன்றி.
நல்லது, நன்றி.